கிச்சனுக்கு அன்போடு அனைவரும் வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பிரியாணிக்கு கத்திரிக்காய் தோசை செய்ய போறோங்க. அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னா பார்க்கலாம். கத்திரிக்காய் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். பெரிய சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி, பூண்டு வந்து ஒரு 10 பல்லு எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தழை, ஒரே ஒரு தக்காளி, புளி கரைச்சல், பொடிங்க வந்து மல்லித்தூள் நல்லா கோபுரமாக வச்சு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் காரத்துக்கு நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புளி கரைச்சல். இது வந்து வேர்க்கடலையும் எள்ளுங்க, கருப்பெள்ளும் போட்டுக்கலாம், வெள்ளை எள்ளும் போட்டுக்கலாம். எனக்கு கருப்பெள்ளு இருக்குது, அதனால் கருப்பெள்ளு சேர்த்திக்கிறேன். இது வந்து எண்ணெய் இல்லாத ட்ரையாக வறுத்துட்டு அரைக்கணுங்க. இதுதான் நமக்கு வந்து கிரேவி கொடுக்கறதுக்கு, நல்லெண்ணெய் தாளிக்கிறதுக்கு. அடுப்பத்தை எடுத்துவாங்க, சேர்த்திக்கலாங்க. நல்லெண்ணெயில் தான் செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஒரு 50 மில்லி சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கத்திரிக்காவை இதில் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்திக்கிறேன். இதை வறுத்துக்கலாங்க, ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். நல்லா கத்திரிக்காய் எண்ணெயில் பாருங்க, நல்லா வணங்கிட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துடலாம். எடுத்து பார்க்கலாம். பூண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க, ஒரு ஸ்பூன் அளவு. சாரிங்க, தாளிக்கிறதுக்கு கடுகும் வெந்தயமும் சொல்ல மறந்துட்டேன், சேர்த்திக்கலாம். இதில் பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கடுகு, சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை எல்லாம் சேர்த்து வச்சுங்க. நல்லா ஜோராக வளங்கிட்டு பார்க்கலாம். பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இவ்வளோதான் சேர்த்துக்கலாம். கட் பண்ண காய் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் பொடிங்கெல்லாம் சொன்னோம் இல்லைங்களா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடணும். மசாலா பச்சை வாசனை போட்டும் ஒரு 2 செகண்ட் சேர்த்துக்கலாங்க. எள்ளு அரைச்சிட்டு வந்தாருன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானு கிளிக் பண்ணுங்கள். வந்து பார்க்கலாங்க. தண்ணியும் பாதியாக வட்டிடுச்சு. கத்திரிக்காய் சூப்பராக வெந்துருச்சு. ஆல்ரெடி எண்ணெயில் பொரிச்சு எடுத்தது தான், அதனால நல்லா வெந்துருச்சு. உப்பு காரமெல்லாம் பார்த்தேன், உப்பு கொஞ்சம் பத்தாத இருந்தது, சேர்த்துக்கிட்டேன். இந்த அரைச்ச விழுதை சேர்த்துக்கணும். எள்ளும் வேர்க்கடலையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னொரு 5 நிமிஷம் கொதிச்சா ரெடி ஆகிடு கிரேவி. ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. இப்போதான் கெட்டியாக இருந்தால் தான் பிரியாணிக்கு தக்காளி சாதத்துக்கெல்லாம் ஒயிட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். கெட்டியாக இருந்தால் தான் பிரியாணிக்கு தக்காளி சாதத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷங்க சேர்த்தணும் இல்லைங்க. இது மசாலா கத்திரிக்காய் அதெல்லாம் சேர்ந்தா சரி. வச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்க, மேலே என்ன எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஆனதும் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆயிடுச்சுங்க. நான் வந்து இன்னைக்கு தக்காளி சாப்பாட்டுக்கு செஞ்சுருக்கேங்க இந்த கத்திரிக்காய் தோசை. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கலர் பாருங்கள், மட்டன் கிரேவி கலரில் இருக்குது. வெள்ளை எள்ளு போட்டால் அது வேறு கலராக இருக்கும். இது கருப்பு எள்ளு போட்டதுனால மட்டன் கிரேவி கலர் வந்துருச்சு. பட் டேஸ்ட் ஒன்றும் டிஃப்ரெண்ட் இருக்காது, ரெண்டும் ஒரே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத வீடியோ பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.